வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால.
தோட்டத்து மக்களுக்கு உயிர் கொடுக்கும் மெராந்தி லாப்பான் அருள்மிகு ஶ்ரீ மஹா மாரியம்மன் ஆலயத்தின் கும்பாபிஷேகம் விழா செப்டம்பர் பதினைந்தாம் தேதியன்று நடைபெறும். சுப்பிரமணியம் தகவல். ஏப்புலக்கா தேசா பெஞ்சி மெராந்தி லாப்பான் தோட்டத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஶ்ரீ மஹா மாரியம்மன் ஆலயத்தின் கும்பாபிஷேகம் வரும் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி நடைபெறவிருப்பதாக அதன் அறங்காவலர் சுப்பிரமணியம் கூறினார். இந்த கும்பாபிஷேகம் செப்டம்பர் பதினைந்து காலை பத்து முப்பத்தைந்து மணி தொடங்கி பதினொன்று முப்பது மணி வரை கும்பத்தில் தீர்த்தம் ஊற்றப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு இந்த ஆலயம் தோட்டத்திலிருந்து தற்பொழுது இருக்கும் இடத்திற்கு கொண்டு வரப்பட்டு புதுப்பிக்கப்பட்டது. இப்பொழுது தோட்டத்தில் அமைந்திருக்கும் அழகான ஆலயமாக ஜொலிக்கிறது. தோட்டத்து மண் வாசனைகள் வாழ்ந்த மக்களின் நினைவலைகளை தூண்டக்கூடிய இந்த ஆலயத்தின் கும்பாபிஷேக விழாவிற்கு இங்கு வாழ்ந்த தோட்டத்து மக்கள் வருகை புரிய வேண்டும்.
இந்த தோட்டத்தில் வாழ்ந்து இங்கேயே தொழில் செய்து அவர்கள் வந்து ரொம்ப பேர் வந்து வெளியில் போயிட்டாங்க. அவங்கள வந்து நாங்கள் வந்து சில பேரை வந்து நாங்கள் வந்து தொடர்பு கொள்ள முடியல. தயவு செய்து நீங்கள் இதன் மூலிமா உங்களுக்கு தொடர்பு கிடச்சிச்சின்னா எங்கள் ஆலயத்துக்கு கும்பாபிஷேகம் அன்று வந்து கலந்து சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
இந்த ஆலயத்தின் கும்பாபிஷேகத்திற்கு அனைத்து பக்தர்களும் கலந்து கொண்டு அம்மனின் தரிசனத்தை பெற வேண்டும். இதுவரை எங்களுக்கு ஆதரவு வழங்கும் அனைவருக்கும் இவ்வாலயத்தின் கும்பாபிஷேகம் இந்த ஆலயத்தின் கும்பாபிஷேகம் அனைத்து பக்தர்களுக்கும் கலந்து கொண்டு அம்மனின் தரிசனம் பெற வேண்டும்.
மீண்டும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நான் வந்து ஆலயத்தின் தர்மகர்த்தா. கடந்த இந்த கோயில் ஏறக்குறைய நான்காவது கும்பாபிஷேகம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கட்டப்பட்டு எண்பத்தி நான்காம் ஆண்டு முதல் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதற்கு பிறகு இது வந்து நான்காவது கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கின்றது. ஆறு லட்சம் வெள்ளிக்கு நாங்கள் வந்து இந்த கொரோனா செய்திருக்கின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் இந்த தடவை வந்துட்டு நம்ம வந்து சிவன் ஆலயத்தை வந்து பக்கத்தில் வந்து நாங்கள் நிறைவேற்றிருக்கின்றோம். சிவன், கால வைரவர் இது ரெண்டும் வந்து பொதுமக்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க நாங்கள் வந்து அந்த இரண்டு ஆலயத்தையும் பக்கத்தில் வந்து நம்ம வந்து இணைத்து செய்திருக்கின்றோம். ஆகவே எங்களுக்கு வந்து இந்த பணம் குற்ற பற்றாக்குறை காரணம் என்னவென்றால், இது குறுகிய நாளில், அதாவது ஒரு வருட காலத்தில் வந்து நம்ம வந்து ஏற்பாடு செய்ததுனால எங்களுக்கு வந்து பணம் சில பற்றாக்குறை இருக்கின்றது. ஆகவே பொதுமக்களை எங்களை வந்து எங்களுக்கு இந்த பேருதவி நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னாக்கா எங்களுக்கு வந்து நிச்சயமாக கிடைக்கும்.
மேலும் ஆலயத்தின் கும்பாபிஷேகத்திற்கு கோபேங் நாடாளுமன்ற உறுப்பினர் தான் கார்ஹிங், பேரா மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் சிவனேசன் ஆகியோர் வருகை புரியவிருக்கின்றனர்.
வணக்கம். ஆலய மெராந்தி லாப்பான் ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலய குருக்கள் ரா சுரேஷ் குருக்கள் பேசிக் கொண்டிருக்கிறேன். நமது ஆலயத்தில் வருகின்ற பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கின்றன. இதனை அழைப்பாய் ஏற்றுக்கொண்டு பக்த மையங்கள் தவறாமல் வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இவ்விழாவிற்கு நிதி இன்னும் போதாத பட்சத்தில் நிதி திரட்டி வருகிறோம். அதனுடன் நேரடியாக பெர்சத்துவான் பங்கானுன் ஸ்ரீ மகா மாரியம்மன் பெயரில் இருக்கும் பப்ளிக் பேங்க் மூன்று ஒன்று சுழியம் ஒன்று நான்கு ஒன்பது ஒன்பது ஏழு மூன்று மூன்று என்ற வங்கி கணக்கில் பணம் பட்டுவாடா செய்யலாம். இது தொடர்பாக நிதி அல்லது ஆதரவு வழங்க விரும்புபவர்கள் சுழியம் ஒன்று இரண்டு ஐந்து ஒன்று சுழியம் ஒன்று இரண்டு ஐந்து மூன்று அல்லது சுழியம் ஒன்று இரண்டு ஐந்து ஒன்று ஐந்து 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 நான்கு ஏழு ஆலய தலைவரை தொடர்பு கொள்ளலாம்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.